நல்லா கிளறியாச்சு. கிளறிட்டு இப்போ காய்கறியெல்லாம் இப்படி ஓரத்துல வச்சுக்கணும். சட்டியை நல்லா பாருங்க, இப்படி ஓரத்துல வச்சுக்கணும் காய்கறியெல்லாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு முட்டை மூணு முட்டை எடுத்திருக்கோம்ல, முட்டையை உடைக்கணும். உடைச்சி இதுல ஊற்றணும் மூணு முட்டையும். அடுப்பை நல்லா குறைச்சிடணும், குறைச்சிட்டு தான் ஊற்றணும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உடச்சி ஊற்றிடணும். ஏன்னா ஏற்கனவே சட்டி நல்லா சூடாக இருக்கிறதுனால இந்த காய்கறியோட சேர்த்து நல்லா அப்படி பிரட்டணும். முட்டை பொரியல் பண்ணுற மாதிரி இப்படி நல்லா பிரட்டிட்டு, என்னோட டோன் வந்து கம்மியாக கேட்கும், குரல் ஒரு மாதிரி கரக்கரன்னு இருக்கும். ஏன்னா எனக்கு சளி பிடிச்சிருக்கு, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சளியா இருக்கு, அதனாலதான் அப்படி இருக்கு. நல்லா முட்டையும் இதுவும் நல்லா திரண்டு வரணும். கொஞ்சம் அடுப்பை திரும்ப கூட வச்சுக்கலாம். நல்லா இந்த ஸ்டேஜ்ல திரண்டு வந்ததையும் நம்ம சாதத்துலயும் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம், அதனால உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாவே போட்டுக்கலாம். இதுல கொஞ்சமா நான் போடுறேன் உப்பு. நமக்கு சிக்கன் பொரிச்சு வச்சிருக்கிறதுலயும் உப்பு இருக்கும், சாதத்துலயும் உப்பு இருக்கும். அதனால கொஞ்சமா உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா, ஆனா உருண்டை உருண்டையா வந்துரும் உங்களுக்கு எக்கு. இப்படி நல்லா சட்டியில லைட்டா அப்படி குடிக்கிற பதத்துக்கு வரணும் திரண்டு. பாத்தீங்களா, இப்படி வந்துருச்சு. வந்த உடனே இப்படி லைட்டா இப்படி இப்படி குத்தி விட்டுட்டு இப்ப வந்து குத்தி விட்டாச்சு. குத்தி விட்டது என்ன பண்ணணும்னா சாதத்தை அடுப்பை குறைச்சிட்டு, ரொம்ப ஈஸி தான் உறவுகளை, இது வீட்டிலேயே நல்லா பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. சாதம் சாதத்தை வந்து இப்படி போட்டுக்கணும். அவ்வளவுதான் உறவுகளை, சாதத்தை ஃபுல்லா போட்டாச்சு. இந்த சாதத்துக்கு மேலே என்ன பண்றோம்னா இந்த சிக்கனை வந்து இப்படி தூவி விட்டுறணும். இப்படி, ஐயோ சாரி சாரி, நல்லா இப்படி தூவி விட்டுட்டு பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல வந்து மிளகுத்தூள் மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் நல்லாவே போடலாம். மிளகுத்தூள் வந்து இப்படி மேல தூவிக்கணும். தூவியாச்சு, அவ்வளவுதான்.